கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோங்க. நிறைய யூடியூப்காரவங்களாம் பண்ணுறாங்க. முன்னாடி உக்காந்துட்டு பின்னாடி வந்து இந்த பொருள் வேணுமா, இந்த பொருள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்த பொருளாக வேணா இருக்கலாம்.
லெஃப்டா ரைட்?
அது மாதிரி தான் நாங்களும் இன்றைக்கி வந்து ஒரு ஆமாம் அது நாங்கள் இங்கே பாருங்கள், 5 பொருள் வந்து நல்ல ஐட்டம், 5 பொருள் வந்து எந்த மாதிரி கெட்ட ஐட்டம் இல்லை, 5 பொருள் வந்து
அது சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா கொன்றுவோம் நாங்க. கெட்ட ஐட்டம். ஸ்பைசி.
காதெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கு. 5 பொருள் வந்து டேஸ்டியான பொருள். இதில் நம்மளுக்கு எத்தனை பொருள் நல்ல பொருள் வருது, எத்தனை பொருள் அந்த மாதிரி பொருள் வருதுன்னு தெரியலை. என் பாப்பா வந்து ஆசைப்பட்டு கேட்டுச்சு, இந்த வீடியோ பண்ணியே ஆகணும், இந்த மாதிரி வீடியோலாம் நிறைய பார்க்குமா, நம்மளும் பண்ணலாமான்னு சொல்லிச்சு.
நீ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிம்மாவா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் நாங்களும் இப்போ வந்து பண்ண போகிறோம். ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது, பார்க்கலாம். பாப்பா வந்து கையில் வச்சுட்டு லெஃப்டா ரைட்டான்னு சொல்லுவாள். நான் வந்து இப்படி உட்காந்துட்டு இந்த சைடு பார்த்துட்டு உட்காந்துட்டு நான் எது சொல்கிறேனோ அந்த கையில் என்ன இருக்கோ அந்த பொருளை வந்து நான் சாப்பிடணும், சாப்பிட்டு முழுங்கணும். இதுதான் இன்றைக்கி வந்து டாஸ்க்கு. இதே மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ போடுறோம். அடுத்து வந்து கீர்த்தனி போடணுமா, இல்லை தானியா போடணுமா, இல்லை நான் போடணுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், பார்க்கலாமா? வாங்க.
யா கைஸ்,
இப்போ வந்து ரெடியாக உட்காந்துட்டேன். பாப்பா வந்து இப்போ கேட்பாங்க, பார்க்கலாம்.
எது வைக்கலாம்? Left or right?
மேலே தூக்கி காட்டு.
கொஞ்சம் மேலே தூக்கி காட்டு, அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு. லெஃப்ட்டு.
லெஃப்டா?
ஐயையோ,
ஐயோ,
என் டான்ஸை பாருங்க. இதுக்கு நான் சாப்பிடலப்பா,
ஓய், சாப்பிட்டே ஆகணும்.
உரப்பு.
சாப்பிட்டே ஆகணும். ஓகே,
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த பொருளாக வரணும், கொஞ்சம் இனிப்பு வரக்கூடாதா?
வரக்கூடாது.
ஐயோ கடவுளே, இது உரைக்குமே உரைக்குமே.
இவ்வளோவா சாப்பிடுவாங்க?
நிறைய சாப்பிடணுமா?
கொஞ்சம் குட்டியா சாப்பிடு, உரைக்கும்.
அப்பா, சுருன்னு ஏறுதுங்க.
கொடுங்கப்பா. ரைட் சைடு வந்து மாம்பழம் வச்சிருந்தேன்.
ஐயோ, மாம்பழம் போச்சா, வடை போச்சே. அக்கா காதெல்லாம் இதாகுதுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க.
போதும் போதும்.
அப்பா உரக்குங்க, வெயில் கதுக்கு ஜுருன்னு ஏறுது. மழை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதாக வரணும். ஒரு நிமிஷம் பொறுங்க, வாயு முடியலை.
சரி.
ம் ஸ்டார்ட்.
இப்போ வந்து செகண்ட் பொருளுங்க.
Left or right?
மேலே தூக்கி காட்டு.
ஓ
Left or right?
Right. வா, கொஞ்சம் கூலிங்காக கிடச்சிச்சுங்க. வாய் எரிச்சல் தாங்க முடியல. வா கடவுளே வா. அப்பா நல்லா இருக்க. ம்
சரி,
வரல எரியுதே. அப்பா மிளகா பொடி பெருசாக சாப்பிட்டா எவ்வளோ காரமாக.
வந்து கொஞ்சமும் சாப்பிட சொல்லல.
இப்போ வந்து மூணாவதுங்க. இன்னும் உரப்பு போகவே இல்லை, வாயெல்லாம் எரியுது. ம் ம்
இரு இரு இரு. லெஃப்டா லெஃப்ட் ஆர் ரைட்?
மேலே தூக்கி காட்டு.
ம் ம் ரைட்டு.
சொல்லு.
அப்பாடா கடல மிட்டாய் பரவாயில்ல, இன்னும் அந்த உரப்பே போகல. ம் வாயை பாருங்க, எனக்கு தான் உரக்குது. உனக்குன்னா போதுங்க, உரக்குது. 3 டாஸ்க் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து 4வது டாஸ்க்கு. மண்டை மண்டை சுருன்னுதுங்க, என்னன்னே தெரில.
Left or right? Left or right?
Right.
இந்தா.
ஐயோ இன்னும் அந்த உரப்பே
ஏ தப்பு, ரைட்டுன்னு சொல்லிட்டு இதை காட்டுற. ரைட்டுன்னு சொல்லிட்டு இதை காட்டுற. ரைட் அந்த சைடு இருக்கு.
மஞ்சு.
தப்பாக சொல்லிட்டாளா சார்? ஃபஸ்ட்டு சாரிங்க சாரிங்க, தப்பாக கொடுத்துருச்சு பாப்பா.
ஆ, Left or right?
ம் ரைட்டு.
சொல்லு. இந்தா.
ஐயோ இன்னும் அந்த உரப்பே போகலை, முடியாதுமா என்னால்.
சாப்பிடுற.
ஐயோ முடியல. ஐயோ ஜீனி எடுத்துட்டு வாம்மா.
இரு, ஏதாவது எடுத்து தரவா?
ஐயோ கொஞ்சம் சாறு போனதே உரைக்குதுங்க.
இந்தம்மா.
அப்பா ஐயோ மிளகா பொடி வர,
அதே சொல்றது செய்யக்கூடாதுன்னு.
மிளகா பொடி வர,
சேலஞ்ச் தான் இப்படிதே.
மிளகா பொடி வர, பச்சை மிளகா தான் உரப்பு தாங்க முடியல. ஒரு நிமிஷம் இருங்க. ஐயோ உரப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு வாயில எரியுது. வாயில கொஞ்சோண்டு மிளகா பொடி கூட பரவாயில்லங்க.
Left or right?
வருமா மிளகா பொடி கூட பரவாயில்ல, அந்த பச்சை மிளகா சாப்பிடுறது. நான் ஒன்றே ஒன்று.
Left or right?
Left.
இந்த அந்த அந்த அந்த
ஐயோ என்ன
தின்னு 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 தின்னு.
அப்பா, ஏற்கனவே மண்டை ஜுர்ருனுது இந்த வெயிலுக்கு அதுக்கும்.
நான் இல்ல.
புளிப்பு. பா வெறும் லெமன் சாப்பிட்றது. அப்பா வெறும் லெமன் சாப்பிட்றது எவ்வளோ புளிப்பு. ஏங்க மயக்கம் வருதுங்க, என்னால் முடியலங்க. இவ்வளோ நாள் வச்சு செஞ்சுட்டேம்மா நீ. மண்டை கிருன்னுதுங்க. இப்போ டாஸ்க் வீடியோனா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நான் ஒரிஜினலாக சாப்பிட்டேங்க. வீடியோ நல்லா உத்து பாருங்க, நான் பொய்யாலாம் சாப்பிடல.
இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடு. உண்மையாக சாப்பிட்டுக்காங்க. ஓகேவா?
உண்மையாக சாப்பிட்டேங்க.
இந்த ஒரு வாய் வைக்க.
3 பொருள் செம்மையான பொருளுங்க. காரம், புளிப்பு, உரப்பு.
ரெண்டு மட்டும் தான் இனிப்பு போட்டிருக்காங்க.
ஆமாம் பா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காண்டி தான் இந்த சேலஞ்ச் வீடியோ பண்ணியிருக்கோம். என் பாப்பாவுக்காண்டி பண்ணியிருக்கோம். இன்னும் உரப்பு போகலை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் தான் பண்ண மாட்டேங்க. உங்களுக்காண்டி தான் இந்த டாஸ்க் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லுமா,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில்
Bye
like பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
பாய்.
bye.
Like பண்ணுங்கள். இந்த வீடியோ வேணும்னா சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு பொருளை வச்சு கண்டிப்பாக இந்த டாஸ்க்கை பண்ணலாங்க.
எஸ்.
அவ்வளோ.
யார் செய்கிறதுன்னு சொல்லுங்க.
3 பேரில் யார் செய்கிறதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.